வணக்கம் நண்பர்களே. நேற்று இரண்டு செய்திகள் முக்கியமாக ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், மற்ற பொதுவெளிகளில் விவாத பொருளானது. என்ன அப்படின்னா, முதல் செய்தி ராகுலுடைய உயிருக்கு ஆபத்து, பாதுகாப்பு அச்சுறுத்தல், அதனால் அவருடைய இல்லத்தின் முன்பு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. இந்த செய்தி மத்தியானத்துக்கு பிறகு பெரிய அளவில் பரவலாக எல்லா தளங்களையும் வந்தது. அதாவது அவருடைய முதல் உரை, மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய முதல் உரையை பெரிய அளவில் பேசுபொருளாச்சு. என்னென்னா அவர் அன்னைக்கு பேசின அன்னைக்கு முக்கியமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். என்னென்ன அப்படின்னா, இந்து மதத்தின் பெயரால் இவர்கள் வேறு மாதிரியான வன்முறையான ஒரு சில நோக்கங்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு அவர் எல்லாரையும் அவமதிக்கிறாங்க, இந்துக்களை அப்புறம் அவமதிக்கிறாருன்னு அப்போவே பிரதமர் Modi அவர்கள் எழுந்து பதில் சொன்னார். அடுத்து அமித்ஷாவும் எழுந்தார். அமித்ஷா எழுந்து விரலை காட்டி சபாநாயகரை எச்சரிக்கிற வகையிலே பேசினார், இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க அப்படின்ட்டு. அந்த வகையில் ஒரு அச்சுறுத்தலாகத்தான் அவங்க பேசினாங்க அன்னைக்கு. பிரதமர் Modi அவர்கள் நாட்டையே அவமதித்து விட்டார் ராகுல் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ராகுல் என்ன பதில் சொன்னார்னா, நீங்கள் மட்டும் இந்து அல்ல, பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இந்துக்களை கொண்டதல்ல, இந்த நாட்டில் இந்துக்கள் நிறைய இருக்கிறாங்க, அதை தாண்டி இந்துக்கள் எல்லோரையும் பற்றி நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்துக்களில் சிலர் வெறுப்புணர்வையும் வன்முறை நோக்கத்தையும் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் சொன்னேன்கிற வகையில் அவர் மீண்டும் விளக்கம் அளித்தார். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை இந்துக்களை பேசிட்டார், இந்துக்களை பேசிட்டார்னு சொல்லி இவங்களே அதை ஒரு பெரிய இதெல்லாம் சாதாரணமாக விட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி குழந்தைத்தனமாக பேசிட்டார்னு சொல்லிட்டுலாம் நம்ம கடந்து போக முடியாது அப்படி இப்படின்னு மறுநாள் பிரதமர் Modi அதை பெரிய அளவில் பேசும்போதே அதற்கு அடுத்து ஏதோ நடக்க போகுதுங்கிற இது நமக்கே தெரிஞ்சு, ஏதோ என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, ஆனால் ஏதோ செய்ய போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரிந்து அதற்கு அடுத்த நடவடிக்கை தான் இந்த ராகுல் காந்தியினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் என்கிற செய்தியும், அதைத் தொடர்ந்து அந்த வீட்டை சுற்றி பலப்படுத்தப்பட்டிருக்கிற பாதுகாப்புங்கிறது இதிலிருந்து அப்படி டெவலப் ஆனது தான். உளவுத்துறை உண்மையிலேயே அவருக்கு அச்சுறுத்தல்னு சொல்லி அந்த எச்சரிக்கையின்படி பாதுகாப்பை பலப்படுத்தியிருந்தார்களானால் உண்மையிலேயே அது பாராட்டுதலுக்குரியது தான். ராகுல் காந்தி அவர்கள் என்று இல்லை, பிரதமர் Modi ஆனாலும் மற்ற எந்த தலைவர்களானாலும் நாட்டில் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய பொதுமக்களுடைய விருப்பம். ஆனால் திடீர்னு ராகுல் காந்தியினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது உளவுத்துறை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லும்போது அதில் நமக்கு அது பல பல்வேறு சந்தேகங்கள் கிளம்புது. என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த ராகுல் காந்திக்குள்ளேயே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறதும், அப்புறம் பொதுவாக வந்து காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன தோணும், அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு, அதுக்கு நெருங்கினவங்களுக்கு, அதை நேசிக்கிறவங்களுக்கு, காங்கிரஸ் தொண்டர்களுக்கு என்ன தோணும்? அவர்கள் ஏற்கனவே 2 தலைவர்களை ஒரு வன்முறைக்கு பலி கொடுத்த குடும்பம் அது, கட்சி அது. அப்போ பொதுவாக ஐயோ இவருக்கு வேறு இப்படி ஆபத்துங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு அச்சம் இயல்பாகவே, தன்னியல்பாகவே, அது மனித இயற்கை வருமா இல்லையா? அப்போ அந்த ஒரு சூழ்நிலைக்கு, அந்த ஒரு பதட்டமான மனநிலைக்கு காங்கிரஸ் கட்சியையும் ராகுல் காந்தி அவர்களையும் கொண்டு போகணுங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயம் காயின் பண்ணப்பட்டிருக்கலாம், திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தையும் சிலர் தெரிவிக்கிறார்கள். வாய்ப்பு இருக்குது தானே, இவங்க தான் எதையுமே செய்வாங்கல்ல. அதனால் இதுவும் ஒரு சந்தேகம் இருக்குது, எழுந்திருக்கு பல பேருக்கு. ஏன்னா திடீர்னு உயிருக்கு அச்சுறுத்தல்னு ஒரு குரலை எழுப்புறது, அதுக்கு ஒரு பாதுகாப்பை பலப்படுத்துறது அப்படின்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பேசுனா உனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு எச்சரிக்கிறாங்களா, இவர்கள் எச்சரிக்கை விடுகிற துணியில் அதை செய்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை சிலர் எழுப்புகிறார்கள். எப்படியோ ராகுல் காந்திக்கு இப்போது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா நீ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு இந்தியாவுக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கிடைச்சிருக்காரு உருப்படியாக. எதிர்கட்சியே இல்லாத ஒரு நாடாளுமன்றமாக 10 வருஷம் வந்து அது ஒரு விதமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது எந்த ஸ்மரணையும் கிடையாது யாருக்கும். அந்த அந்த வருத்தத்தை கூட யாரும் அந்த 10 ஆண்டுகளில் இந்த மாதிரி இப்படி இருக்குங்கிற கூட பெருசாக யாரும் பேசலை ஊடகங்களில். ஆனால் அந்த 10 ஆண்டு அந்த ஒரு ஊனமுற்ற ஜனநாயகமாக, நாடாளுமன்ற ஜனநாயகம் ஒரு ஊனமுற்ற, வேறு வழியில் அப்படி தான் சொல்லணும், அதை முடக்கப்பட்ட ஒரு முழுமை பெறாத ஜனநாயகமாக தான் அந்த 10 ஆண்டுகள் ஒரு விதமான குறைபாடு உள்ள ஒரு ஜனநாயகமாக தான் அது இருந்துச்சு. எல்லோரையும் உள்ளடக்கிய ஜனநாயகம்னு அதை எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்பார் இல்லாத ஒரு ஜனநாயகம் அது. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி தான் அக்னிவீர் திட்டம். அக்னிவீர் திட்டத்தில் பஞ்சாபில் ஒரு அது சேர்ந்த இராணுவ வீரர் ஒருத்தர், அவர் இராணுவ வீரர்னு கூட இவங்க சொல்கிறது இல்லை போல், அக்னிவீர் திட்டம்ங்கிறாங்க அதை. அந்த வீரர் வந்து உயிரிழந்ததற்கு உரிய இழப்பீடு முறையாக போய் சேரலை. இந்த இராணுவ வீரர்களுக்கே உரிய ஒரு சலுகைகள் மரியாதைகள்லாம் கிடைக்கல அவருக்கு அப்படிங்கிறத ராகுல் காந்தி அவர்கள் சொன்னபோது ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் எல்லாம் ஒழுங்காக போதிச்சவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இராணுவ தரப்பில் இருந்து ஒரு செய்தி என்ன பதில் கொடுக்கப்பட்டதுன்னா, ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் அவருக்கு கிடைத்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கொடுக்கப்பட்டாச்சு அப்படின்னு. இந்த உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்காக ராகுல் காந்தி அவர்கள் அந்த வீட்டுக்கே நேராக போகிறாரு. நேராக போகிற போது அங்கே வந்து அவர்களுக்கு அந்த முழுமையான எதுவும் கிடைக்கல. அந்த குடும்பம் சோகத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் வந்து பணப்பலன் மட்டும் இல்லை, பணப்பலன் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எப்படி கிடைச்சிருக்குன்னா அதுலேயும் ஒரு செய்தி இருக்குது.
அந்த உயிரிழந்த வீரருக்கு நேரடியாக இராணுவத்தில் இருந்து எந்த இழப்பீடும் கொடுக்கல. இவர்களுக்கு ஒரு குரூப் இன்சூரன்ஸ்னு ஒன்று போடுறாங்க. இது வந்து இராணுவத்தில் அந்த முழு நேரமாக பணி புரிகிறவர்களுக்கும் அதே தான். அந்த குரூப் இன்சூரன்ஸில் வந்து இந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்படையில் வந்து அந்த அந்த குரூப் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி ஒரு தொகை கொடுப்பாங்க இல்லையா, அந்த 48 லட்சம் அவங்களுக்கு போயிருக்கு இப்போ அந்த உயிரிழந்த வீரருடைய குடும்பத்துக்கு. இது போக இன்னொரு இராணுவ அதிகாரி, ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி ஒருத்தர் சொல்கிறார், இராணுவத்தில் எப்படின்னா அந்த மாதம் மாதம் ஒரு தொகை பிடிக்கிறாங்க அவங்களுக்கு. அந்த தொகையை இந்த மாதிரி ஏதாவது நேர்ந்தால் அந்த வீரருடைய குடும்பத்துக்கு கொடுக்குற போது அது ஒரு தொகை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து ஏறத்தாழ அந்த 1 கோடிக்கு இருக்குன்னா அது எதுவுமே இராணுவத்தில் இருந்து நேரடியாக இழப்பீடாக கொடுக்கல. இது ஒன்று. இதை விட அவங்களுக்கு என்ன பெயின் அப்படின்னா, இதில் இப்போ அக்னிவீர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இராணுவ வீரராக ஒருத்தர் சேர்ந்தார்னா அவருக்கு இயல்பாக இராணுவ வீரராக சேரக்கூடியவருக்கு இருக்கிற ஓய்வூதியம், குடும்ப ஊதியம், டிஏ டியர் அலவன்ஸும்பாங்க, அந்த அந்த கருணைத்தொகை, அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதில் எந்த சலுகையுமே அக்னிவீர் திட்டத்தில் சேரக்கூடிய வீரருக்கு கிடையாது. இராணுவத்தில் இயற்கையாக முழு நேர இராணுவ வீரராக பணியில் சேரக்கூடியவங்களுக்கு குடும்ப ஊதியம், ஓய்வூதியம், இந்த சலுகைகள்லாம் உண்டு. அவர்களுக்குமே இன்சூரன்ஸு, குரூப் இன்சூரன்ஸ் தான். இராணுவம்னு அது ஒரு இன்சூரன்ஸை இது பண்ணி அவங்க கொடுக்கறது கிடையாது. அவங்க ஒரு நிறுவனத்தில் குரூப்பாக போடுறது, அந்த நிறுவனத்திலேருந்து வரக்கூடிய காப்பீட்டுத் தொகையை அவங்களுக்கு கொடுத்துட்றது. இதுதான் ஐயா அவங்களுக்குமே இன்சூரன்ஸை பொறுத்தவரையில். அந்த ஒரே ஒரு விஷயந்தான் ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்குது. எதுக்கு யாருக்கு அக்னிவீர் திட்டத்தில் சேரக்கூடிய இந்த தற்காலிக பணி சேரக்கூடிய 4 ஆண்டுகள் பணியில் சேரக்கூடிய இராணுவ அக்னிவீர் திட்டத்தில் சேரக்கூடிய வீரர்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் இயல்பாக முழு நேர பணியில் சேரக்கூடிய இராணுவ வீரர்களுக்கும் உள்ள ஒரே ஒரு சலுகை, ஒரே ஒற்றுமை வந்து இந்த இன்சூரன்ஸ் தான். ரெண்டு பேருக்குமே குரூப் இன்சூரன்ஸ் தான். அவங்களுக்கு பணியில் இருக்கும்போது ஏதாவது ஆகிட்டால் அந்த கிளைமில் இருந்து கொடுத்துருவாங்க பணத்தை. இது இராணுவம் கொடுக்குறது இல்லை, இது அவங்களே கொடுக்குறது, அந்த நிறுவனம் கொடுத்துறது, குரூப் இன்சூரன்ஸ்லேருந்து கொடுத்துறது. அந்த தொகை தான் இப்போ அந்த வீரர் குடும்பத்திற்கு பெரிய அளவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்து அவர்களே பிடித்தம் செய்த தொகையை கொடுத்துருக்காங்க. இராணுவத்திலிருந்து தனியாக இழப்பீடு கொடுக்கல ஒன்று. இன்னொன்று, இராணுவ வீரர்களுக்கு உரிய மரியாதைன்னு ஒன்று இருக்குது. இப்போ அந்த 4-5 மாநிலங்களில் பாரதிய ஜனதாவுக்கு இவ்வளவு சரிவு ஏற்பட்டதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த மாநிலங்களில் எல்லாம் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் எல்லாத்துலேயுமே இராணுவத்தில், மத்திய பிரதேசம் இதில் எல்லாம் இராணுவ பணியில் சேர்றதுங்கிறது அவங்களுக்கு ஒரு குடும்ப கௌரவம், ஒரு ப்ரைடு அவங்களுக்கு.
அதுக்கு கிடைக்கிற மரியாதை. ஏன்னா ஒரு இராணுவ வீரருக்கு இந்தியாவினுடைய இதுபடி என்னென்னா, அவர் பணியிலிருந்து வந்த உடனே அவர் ஒரு அதன் அடிப்படையில் ஒரு பணியில் சேரலாம், அரசு பணி கொடுப்பாங்க. அவர் பணியில் இருக்கும்போது உயிரிழந்துட்டால், இராணுவத்தில் இருக்கும்போது இருந்துட்டால் குடும்ப ஓய்வூதியம் உண்டு. அவர் முழுமையாக பணியில் இருந்து ஓய்வு பெற்றால் ஓய்வூதியம் உண்டு. இது எல்லாமே இப்போ இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த புதுசாக அக்னிவீர் திட்டத்துக்கு அதை எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு இந்த அரைமுறையுமா 4 வருஷம் வேலைக்கு வச்சுக்கிறது, சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஆகி போச்சுன்னா அந்த குரூப் இன்சூரன்ஸ் பணத்தில் இருக்கிற ஆயுள் காப்பீட்டு தொகையை மட்டும் கொடுக்குறாங்க, அதோட போயிருங்க. இந்த பிடிச்ச கதையை காசை கொடுத்துருவாங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓய்வூதியம், அவை வீடு, மரியாதை. இதில் மிக அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறது, அந்த மக்கள் ரொம்ப பெயினாக இருக்கிறது, இராணுவ வீரனுக்கு உண்டான அந்த மரியாதை எங்களுக்கு கிடைக்கலையே. இந்த 4 ஆண்டுகள் பணியில் நாங்கள் சேர்றதுனால இந்த இராணுவ வீரர்களுக்கு உண்டான மரியாதையே எங்களுக்கு கிடைக்காம போகுதே அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய, அதுதான் அவங்களுக்கு முக்கியமான கவலையே. எனவே இந்த அக்னிவீர் திட்டத்தில் வந்து முழுமையான சம்பளம் கிடைக்கல, சலுகை கிடைக்கலைங்கிறதெல்லாம் காட்டிலும் அந்த இராணுவ வீரருக்கென்ற ஒரு மகத்துவமும் மரியாதையும் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த மரியாதை தொடர்பான சலுகைகள் எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரும் குறையாக இருக்குது. இதில் வந்து எப்படின்னா, இவர்களை பொறுத்தவரையில் ராமனும் ஒன்று தான், இராணுவமும் ஒன்று தான். இவங்களுக்கு பயன்படலைன்னா ராமனை தூக்கி எறிஞ்ச மாதிரி இராணுவத்தையும் தூக்கி எறிஞ்சிருவாங்க போல். ஏன்னா இந்தியாவில் இராணுவ வீரர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்தியாவுன்னு இல்லை, எந்த நாட்டிலையுமே அவர்களுக்கென்று தனி மரியாதை உண்டு. ஏன்னா நாட்டை பாதுகாக்கிறவர்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. அப்போ அவர்கள் பணியில் அந்த களத்தில் நிற்கும்போது, அது பணியில் இருக்கும்போது மரணமடைந்து விட்டால் அவர்களுக்கு வழங்கப்படுகிற செலுத்தப்படுகிற மரியாதையே வேறு. அதே மாதிரி அந்த குடும்பம் காலகாலத்திற்கும் அந்த பரம்பரைக்கு இராணுவத்துக்கு வீட்டுக்காரரு, இராணுவ பட்டாளத்துக்காரருன்னு சொல்லி நம்ம கிராமங்களில் கேள்விப்பட்டிருக்கான். அந்த குடும்பத்தை ஒரு மரியாதையோடு எல்லோரும் அழைப்பார்கள், நடத்துவார்கள். இதெல்லாம் நம்ம பண்பாட்டோடு இரண்டரை கலந்து ஒரு விஷயங்கள். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளவு பெரிய அந்த மகத்துவமான அந்த இராணுவத்திற்குள்ள மரியாதையவே சுத்தமாக காலி பண்ணுற வேலை தான் இந்த அக்னிபாத் திட்டம். அக்னிவீர் திட்டம்ங்கிற அந்த ஒரு மோசமான ஒரு திட்டத்தில் 4 வருஷத்துக்கு பணியை வச்சுக்கிட்டு எந்த விதமான ஒரு மரியாதையோ அல்லது உரிய சலுகைகளோ இல்லாமல் அவர்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஏதோ தற்காலிகமாக ஒரு கான்ட்ராக்டு பண்ணி ஒப்பந்தம் மாதிரி ஒரு பணியில் வச்சுட்டு அவங்கள அனுப்பிச்சிடுறது. இராணுவ பணிங்கிறது அப்படி இல்லை. உயிர், உடல், பொருள், ஆவி அத்தனையும் பணையை வச்சு அவங்க வந்து எல்லையில் நிற்கணும், போராடணும். அதனுடைய தன்மைகளெல்லாம் ஒரு இராணுவ ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி சொல்லும்போது, மற்ற நாட்டில் உள்ளது மாதிரி இல்லை, நம்ம நாட்டில் வந்து எல்லைகள் நிறைய பிரச்சனை, மேன் டு மேன் ஃபைட், நேருக்கு நேரான சண்டை போட வேண்டிய தருணங்கள் நிறைய வருது. அதற்கான மரியாதை தான் இராணுவ வீரர்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அப்படின்னு சொல்கிறார். அந்த மரியாதை இந்த அக்னி வீரர்களுக்கு கிடையாது. அக்னிவீர் திட்டத்தில் சேரக்கூடிய வீரர்களுக்கு இல்லைங்கிறது தான் பெருங்குறை.
அதனால் நாங்கள் 1 கோடி கொடுத்துட்டோம், 1 கோடி நெருக்கி வந்துருச்சு, அவங்களுக்கு நெருக்கி வந்துருச்சு. இது 1 கோடி கொடுத்துட்டோம்னு கூட அவங்களால சொல்ல முடியாது. பல்வேறு வகையில் 1 கோடி கொடுத்தாச்சு அவங்களுக்கு அப்படின்னா, பல்வேறு வகையில் என்ன, இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து அவங்க ஒரு தொகை கொடுத்துட்டாங்க, இவங்க பிடித்த தொகையை கொடுத்துருக்காங்க. இதுதான். இன்னும் கணக்கு பார்த்து மிச்சம் இருக்கிற தொகையை இன்னும் கொஞ்சம் நாளில் கொடுப்பாங்களாம். 60 லட்சமோ என்னவோ, அது இன்னும் கொடுக்கல. இதுதான் அந்த அக்னிவீர் திட்டத்தினுடைய ஏன் இவ்வளவு அது வந்து ஒரு வலிமிகுந்த பிரச்சனையாக உருவெடுத்திருக்குன்னா, நாட்டின் பெருமிதமான அடையாளமாக, நாட்டின் பெருமையாக கருதப்படும் இராணுவம் அந்த நம்ம மாநிலங்களில் எல்லா மாநிலங்கள்லையுமே அவர் பணியாற்றக்கூடிய இராணுவ வீரருடைய குடும்பத்தில் வீட்டின் பெருமையாகவும் கருதப்பட்டது. அப்போ அந்த பெருமை பறிக்கப்படுகிற போது இவங்களுக்கு இந்த உண்மையிலேயே இந்த பணமெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு இந்தியா டிவி, இந்தியா டுடே செய்தியாளர் வந்து தொலைக்காட்சி செய்தியாளர் போய் போகிறார் அந்த வீட்டுக்கு பஞ்சாபில், Modi அனுப்பிச்சி வச்சாரான்னு கேட்குறாங்க அந்த சகோதரி, அந்த வீரருடைய சகோதரி. எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் வைரல் ஆச்சு அந்த காட்சி. அப்போ அவங்களுடைய அது வந்து அது பணத்திற்காக அவர்கள் கேட்கிற கேள்வி இல்லை. அவருடைய எதிர்பார்ப்பு வெறும் பணம் இல்லை. இதில் நிறைய பேர் அக்னிவீர் திட்டத்தில் வந்து இந்த சலுகைகள் கிடைக்கலைங்கிறத மட்டும் நினைப்பதாக நம்ம கருதி கொள்கிறோம் வட மாநிலத்தில். அது இல்லை, அவங்களுக்கு அது ஒரு பெரிய பெருமை. என் புள்ள இராணுவத்தில் இருக்கார், என் கணவர் இராணுவத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு பெரிய பெருமை இருக்குது. அந்த பெருமைக்குரிய அடையாளங்களை, அந்த பெருமைக்கான ஒரு சலுகைகளை, உரிமைகளை வந்து பறிக்கிற போது இல்லாமல் பண்ணிட்டாங்க அவங்க. அதுதான் இப்போ பெரிய கொந்தளிப்பாக இருக்காங்க. அதனுடைய இதுதான் இப்போ அதனுடைய உண்மை. ஒரு விஷயத்தை போய் நீங்கள் ஆய்வு பண்ணையில் இப்போ எல்லாமே தெரியுது. இப்போ இவங்க சொன்னது பூரா பொய், எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் ராஜ்நாத் சிங் அவங்க எதுவுமே கொடுக்கல. பணம் கொடுத்ததுமே இன்சூரன்ஸ் கம்பெனியிலேருந்து கணிசமாக கொடுத்துருக்காங்க. எந்த மரியாதையும் அவங்களுக்கு கிடையாது. ஓய்வூதியம், எந்த அலவன்ஸு, வீட்டு எதுவுமே கிடையாது. ஒரு இராணுவ வீரருக்கு வந்து ஏற்கனவே இந்தியாவில் வழங்கப்பட்டு வந்த எந்த மரியாதையும் எந்த சலுகையும் அவர்களுக்கு கிடையாது. இது எவ்வளோ பெரிய குடும்பங்க, அடிப்படையான விஷயம் இது. நீ இராணுவத்துக்கு நம்ம வந்து ஒரு இராணுவத்தை இவ்வளோ மரியாதையாக வச்சுருந்த நாடு இது. அதுக்கு வந்து நீங்கள் அதையும் வந்து உளவீனப்படுத்துறதுங்கிறத எதில் கை வைக்கிறதுனே இல்லாமல் எல்லாத்துலேயுமே ஒரு சிதைவு, ஒரு அது என்ன சொல்கிறது, அதை நலிவடை வைக்கிறது, அதை சிதைக்கிறது, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ இவங்க இதில். அதனால் இது வந்து இப்போ இதுக்கடையில் ராகுல் காந்தி உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லி டபார்னா அதுக்கு ஒருவேளை இந்த டைவர்ஷன், ஒரு கவனத்தை திசை திருப்புறதுக்காக கூட அந்த செய்திகளை அவர்கள் வந்து பரப்புனாங்களாங்கிறது கூட தெரியல. அதான் அந்த சந்தேகமெல்லாம் எழுப்புறாங்க. ஏன்னா இவங்க வந்து எப்போவுமே அப்படி தானே, ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு எதை வேணாலும் வேறு ஒன்றத்தை டம்முன்னு தூக்கி போடுறது. தேர்தல் வருதுன்னா எங்கேயாவது போய் அட்டாக் பண்ணுறது, நடந்துருச்சுன்னு சொல்கிறது, அது மாதிரி இந்த மாதிரி செய்திகளை திசை திருப்புறதுன்னா எதையாவது ஒன்று கொளுத்தி போட்டு அப்புறம் மக்கள் அதை கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இதை வந்து விட்டுறது அப்படியே. அப்படி கூட இருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகத்தை நிறைய அரசியல் பார்வையாளர்கள், விமர்சகர்கள், செய்தியாளர்கள்லாம் எழுப்புறாங்க. அதில் நியாயமும் இருக்கிறது அந்த சந்தேகத்தில். எனவே நண்பர்களே, இந்த தெளிவெல்லாம் இந்த சந்தேகத்துக்களெல்லாம் விடைங்கிறது இதில் என்ன அப்படின்னா, ஒரு மூத்த அரசியல் விமர்சகர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில சொன்னார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த Modi அரசு, பாரதிய ஜனதா, இந்த அக்னிவீர் திட்டம் மாதிரியான மோசமான ஒரு நிகழ்வுகளுக்கெல்லாம், இந்த மக்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் முதல் பொறுப்பு, முதல் மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு முதல் இடத்துல ஆளாக A1 அப்படிங்கிறது யாருன்னா பாரதிய ஜனதாவோ Modi யோ அல்ல. இப்படி ஒரு அரசை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்துவதற்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கல்ல சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் மாதிரி ஆட்கள், அவர்கள் தான் முழு பொறுப்பாளிகள். இந்த நாட்டு மக்களுக்கு நேர் எதிராக, அவருடைய நலனுக்கு முற்றிலும் எதிராக நடந்து கொண்ட தலைவர்கள் அவர்கள், நடந்து கொண்ட கட்சிகள் அவருடைய கட்சின்னு சொல்கிறார். அதை தான் அவர் சொல்கிறார். இப்போ மக்களின் முதல் எதிரி Modi யோ பாரதிய ஜனதாவோ அல்ல. மக்களின் முதல் எதிரி சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் அவரை போன்ற இந்த பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுக்குற கூட்டணி கட்சிகளும் தான். இனி யார் ஆதரவு கொடுத்தாலும் அவர்களும் அந்த மக்களுக்கு எதிரான குற்றவாளிகள் தான். அதைத்தான் அவர் சொல்கிறார். ஏன்னா பாரதிய ஜனதாவுடைய கொள்கை, Modi யினுடைய கொள்கை, லட்சியமெல்லாம் அது இதுதான், இந்த மாதிரி எல்லாத்தையும் காலி பண்ணுறது. அதுக்கு ஆதரவு கொடுத்தது யார்? அது இந்த அளவுக்கு இடங்களை குறைய வச்சு இவ்வளவு போராடி குறைச்சலான இடத்துல வர வச்ச பிறகு இல்லை இல்லை பரவாயில்ல நீங்களே இருங்கன்னு சொல்லி நாட்டின் அதிகாரத்தை தூக்கி கொடுத்தது, அதற்கான வாய்ப்பை வழங்கியது இந்த 2-3 கூட்டணி கட்சிகள் தான். அதனால் இந்த முதல்ல பாரதிய ஜனதாவை விடவும் மக்களுக்கு எதிரான காரியத்தை பார்த்ததில் அவங்க தான் முதல் ஆட்கள், முதல் குற்றவாளிகள் அப்படின்னு அந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாரு. அதுதான் உண்மையும் கூட, நமக்கு அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. வரட்டும், பார்ப்போம். இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இது இப்போ ராகுல் காந்தியினுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. அவர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிறது தான் மக்களுடைய கவலையும் கூட. ஏன்னா நீண்ட காலத்துக்கு பிறகு எதிர்க்கட்சிகளே இல்லாத ஒரு நாடாக இருந்தது இது. எதிர்க்கட்சி தலைவரே இல்லாத நாடாக இது இருந்தது. இப்போ தான் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அதனால் அவரும் பாதுகாப்பாக இருக்கணும். மற்ற இவர்களுடைய நடவடிக்கைகள் இனி போக போக தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை, பார்ப்போம். இந்த கூட்டணி கட்சிகளுக்கு, அவர்களை ஆதரிக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு இனிமேலாவது ஒரு உறுத்தல் ஏற்படுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் எல்லார் மத்தியிலையும் இருக்குது. நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்லி சில பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க. நமக்கு அதுக்கான ஆதாரம் இல்லாத தகவல்களை நம்ம பேசுகிறது முறையல்ல. வரட்டும், ராகுல் காந்திக்கு யார் அச்சுறுத்தல் அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்குது. அது சம்மந்தமாகவும் நிறைய பேச்சுகள் அடிபடுது. அதனால் வந்து நம்ம ஒரு யூகங்கள் அடிப்படையில் சொல்லக்கூடிய செய்திகளாக இருக்குது. நம்மை பொறுத்தவரையில் இந்த ஒன்று திசை திருப்பலாக இருக்கணும். இந்த அக்னிவீர் மேட்ரு ரொம்ப ஃப்ளாஷ் ஆகுதுங்கிற போது அதிலிருந்து கவனத்தை திசை திருப்புறதுக்கு ராகுலுக்கு ஆபத்து அப்படின்னா மக்கள் எல்லாரும் அந்த பக்கம் திரும்பிடுவாங்க.
அல்லது அவருக்கே ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறது. நம்ம பேசினோம்னா, உண்மைகளை வெளியில் சொன்னோம்னா, நியாயத்தை பேசினோம்னா நமக்கே ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுமோ அப்படிங்கிற சந்தேகத்தை அவருக்குள்ளே ஏற்படுத்திட்டா, காங்கிரஸ்காரங்களே ஏற்படுத்திட்டா, டிமாரலைஸ் பண்ணுறது, அது மாதிரியான நடவடிக்கைகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே இது எதையுமே நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இவர்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி, இவருடைய வரலாறு அப்படிப்பட்டது தான். எனவே இந்த வரலாறு எப்படி நீ போகும், எப்படி பயணிக்கும், என்னென்னவெல்லாம் நடக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.